வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் அன்பர்களுடைய கடிதத்தை நாம் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இன்றைய பதிவில் ஒரு அன்பர் அவங்க மகளுக்கு வந்து மூலத்தால் ரொம்ப நாளாக அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்க மகள் படும் வேதனை அவங்களால தாங்கிக்க முடியலை. அதனால் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு அவங்க கடிதம் எழுதுகிறாங்க. கடிதம் எழுதி அவங்க இருந்து பிளஸ்ஸிங் அவங்களுக்கு வருது, புஷ்பம் பிரசாதமாக. அவங்க எழுதி இருபது நாள் தான் ஆகுது. மகளுக்கு வந்து சர்ஜரிக்கு நாட்கள் நாள் குறிக்கப்பட்டு சர்ஜரிக்காக அவங்க வந்து டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் சர்ஜரிக்காக ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனோடனே அவங்க முதல்ல அந்த பிளஸ்ஸிங்கை எடுத்துகிட்டு வந்து அவங்க மகள் மேலே அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே பிளஸ்ஸிங்கால் தடவி கொடுக்குறாங்க உடம்பை. ஆஸ்பத்திரியில் போனதும் அவங்க மகளுக்கு வந்து சர்ஜரிக்காக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அங்கே வந்து கொஞ்சம் சிறிது நேரத்தில் வந்து டாக்டர் சொல்கிறாங்க, உங்கள் மகளுக்கு வந்து மூளை ஆப்ரேஷன் தேவைப்படாது, நம்ம மாத்திரை மருந்து மூலமாகவே சரி பண்ணலாம் அப்படி என்று சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த தாய்க்கு ரொம்பவே மகிழ்ச்சி. அவங்க ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த கடிதத்தில் அவங்க முக்கியமாக குறிப்பிடுறது என்னன்னா, என்னுடைய பிரச்சனை எழுதி இருபது நாள் காலகட்டம் கூட ஆகலை, கரெக்டாக இருபது நாளில் என்னுடைய பிரார்த்தனையை ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நிறைவேற்றி கொடுத்தது கொடுத்துருக்காங்க என்று அவங்க அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஶ்ரீ அன்னையை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒரு அன்பர் சொல்கிறாங்க, தங்கள் வாழ்வில் முக்கிய அம்சங்களில் ஶ்ரீ அன்னை காண்பது எப்படி என்று கருதுவதுண்டு. குழந்தைகளின் மேற்படிப்பு அப்படிப்பட்ட ஓர் அம்சமாகும். பள்ளியில் படிக்கும் வரை பொதுவாக குழந்தைகள் வீட்டில் இருப்பதாலும் அவர்களுக்காக சொந்தமாக யோசனைகள் இன்னும் உற்பத்தியாகவில்லை என்பதாலும் வளரும் பருவம் தொடங்கவில்லை என்பதாலும் பல பிரச்சனைகள் ஏற்படுவதில்லை. அத்துடன் பதினஞ்சு வயதிற்கு மேல் தொடர்ந்து படிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்படும் பொழுது அப்படிப்பின் தரம் உயர்வாக அமைவதால் பள்ளியில் படித்தது போல் மாணவன் கல்லூரியில் இருக்க முடியாது. அறிவால் எடுக்கும் முயற்சியில் முயற்சியின் அளவு இந்நிலையில் அதிகம். அது அனைவராலும் முடிவதில்லை. முதல் தலைமுறையில் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்குரிய சிரமம் அநேக குழந்தைகளுக்கு மேற்படிப்பில் காணப்படுவதால் மேற்படிப்புக்கு முக்கியத்துவம் உண்டாகிறது என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க.
எங்கள் மகனுக்கு படிப்பு சரியாக வரல. வேறு கெட்ட பழக்கம் எதுவும் கிடையாது. எந்த பிரச்சனையும் இல்லை. வருஷம் தவறாமல் ஆனால் பாஸ் செய்வான். அதிக மார்க் வராது. எங்களால் தடையின்றி பணம் க அனுப்ப முடிவதில்லை. அதனால் ஒரு வருஷம் வீணாகி போய்விட்டது என்பவருக்கு பையன் கெட்டிக்காரன். படித்தா முதல் ரேங்க் வாங்குவான். பணம் தடையில்லாமல் வரும். பிரம்மா தான் அவன் மனதில் புகுந்து படிக்க வைக்க வேண்டும். காலேஜ் சரியாக போகாவிட்டாலும் எப்படியோ பாஸ் செய்து விடுவான். இனி எப்படியோ ஏதாவது கேட்டால் வீட்டிலேயே இருந்து விடுவான் போலிருக்கிறது. ஆண்டவன் விட்ட வழி. ஒரு வழியாக டிகிரியுடன் வந்தால் சரி. அவன் மனதில் இருப்பதை ஒருவரிடமும் சொல்ல மாட்டான் என்று அவங்க கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. கிரிக்கெட்டை கதி என்று இருக்கின்றான். இதுவரை எப்படியோ வருஷம் வருஷம் பாஸ் செய்து விடுவான். கடைசி வருஷம் யூனிவர்சிட்டி பரீட்சை. அங்கு என்ன செய்வது? இத்தனை வருஷம் விளையாட்டில் இருந்தவன் இந்த வருடம் எதை எதையோ சாப்பிடுகின்றான். பழக்கம் முற்றி போவதற்குள் வீட்டுக்கு வந்தால் போதும் என இருக்கிறது. டிகிரி கூட தேவையில்லை என்று தோன்றுகின்றது. இரவு பகலாக படிக்கிறான். பார்க்க பரிதாப பரிதாபமாக இருக்கு. மார்க் மட்டும் வரமாட்டேன் என்கின்றது. அதோடு கல்யாண ஏற்பாட்டை தானே முடித்து கொள்ள இந்த வயதில் அவன் மனம் நினைக்கின்றது. வீட்டில் பூனை மாதிரி இருக்கின்றான். பாடம் வருமா, டிகிரி வருமா, மருமகள் வருவாளா தெரியல. தூக்கி தூங்கி பல மாதங்கள் ஆயின என்று அந்த அன்பர் கடிதத்தில் குறிப்பிடுகின்றான். இந்த காலத்தில் பிஏ பிஏ கூட இல்லாமல் யார் பெண் கொடுப்பார்கள்? ஹாஸ்டல் பிடிக்கலை, படித்தது போதும், வீட்டிற்கு வந்து விடுகிறேன் என வாரம் ஒரு தபால் என் மகன் போடுறான். எப்படி முடியுமோ? எதுவும் நம் கையில் இருப்பதாக தெரியவில்லை. மெடிக்கல் சீட்டுக்கு என்று பெரிய இடத்து மனிதர்கள் எல்லாம் சிரமப்படும் போது நம் பெண்ணிற்கு மார்க்கால் தானே கிடைத்தது. இரண்டு வருடம் முடிந்த பின் எனக்கு பிடிக்கவில்லை, ஆங்கில இலக்கியம் படிக்கப் போகிறேன் என்று அடம் பிடிக்கின்றான். முன்னும் போக முடியவில்லை, பின்னும் போக முடியவில்லை. ஆரம்பத்திலே அவள் சொன்னதை புறக்கணித்தேன். இப்பொழுது எனக்கே சஞ்சலமாக இருக்கிறது என்று அவங்க அப்பா, அந்த பெண்ணின் அப்பா வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. அதாவது ஒரு குழந்தை கிட்ட வந்து நம்ம எதுவுமே திணிக்கக்கூடாது. பெண் குழந்தையாக இருக்கட்டும், ஆண் குழந்தையாக இருக்கட்டும், படிப்பு விஷயத்தில் அவங்க வந்து எது தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்களுக்கு எது விருப்பமோ அது வந்து நல்லது என்றால் அதை படிக்க வைக்கலாம். நீ டாக்டருக்கு தான் படிக்கணும் என்று அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. உள்ளூர் கிறிஸ்துவ பள்ளியில் வருஷந்தோறும் எண்பது பர்சன்ட் வாங்கிய பையன் இன்ஜினியரிங் கல்லூரியில் வருஷம் தவறாமல் ஃபெயில் ஆகிறான். நான்கு வருஷம் முடிந்து விட்டது. மொத்தம் நான்கு பேப்பர் பாஸ் ஆகவில்லை. அவனை தெரிந்தவர்கள் அனைவருக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது என்பார் மற்றொருவர். யாரும் படிப்பை விட்டு விட்டு ஓடி வருவதில்லை. பரீட்சை சிம்ம சொப்பனமாகி வீடு ரகளை கூடமாக பெற்றோருக்கு பைத்தியம் பிடிக்கும் நிலை வந்து பிள்ளைகளுக்கு தூக்கு போட்டுக்கொள்ளும் எண்ணம் தோன்றி அதிக பணம் வீரியமாகி மனம் புண்பட்டு கடைசியில் அனைவரும் ஏதோ ஒரு வழியில் நாள் தள்ளி தங்கள் பிரச்சனைகளை ஒருவாறாக தீர்த்து கொள்கின்றார்கள். மேற்படிப்புக்கு குழந்தைகளை அனுப்புவோர் அனைவரும் முதல் வகையினரை போல் நிம்மதியாக பலன் பெற முடியும். அதனால் அறிவுக்குரிய முறைகள் சில. அன்பர்களுக்கு ஸ்ரீ அன்னை கொடுக்கும் அருள் வந்து பல. எல்லா பெற்றோருக்கும் படிப்பில் ஏற்படும் பிரச்சனைகள் தெரிய முடிவதில்லை. ஆனால் தன் மகனையோ மகளையோ பொறுத்தவரை படிப்புக்கு தேவையான அம்சங்களை பெற்றோர் அறிந்திருப்பார்கள். உடல் நலம், புத்திசாலித்தனம், படிக்கும் பழக்கம், பொறுப்பு, தன்னை கவனித்து கொள்ளும் திறமை, குண விசேஷங்கள் ஆகியவை முக்கியமானவை. பெற்றோர் இவற்றை அறிவார்கள். உள்ளூர் பள்ளியில் எண்பது பர்சன்ட் மார்க் பெற்ற பையனின் தகப்பனார் இப்பள்ளியில் சிறந்த முறையில் பிள்ளைகளை பரீட்சைக்கு தயார் செய்கிறார்கள். தம் பையன் முனிசிபல் பள்ளியில் இருந்ததால் முப்பது மார்க்கு தான் வாங்குறான் என்பதை அறிவார். அநேகமாக அடிக்கடி சொல்வார், எப்படியாவது பையன் பிஇ பட்டம் எடுக்க வேண்டும் என்பது நல்லெண்ணம் என்றாலும் அவனால் முடியாத ஒன்றை, நடக்காத ஒன்றை மனம் நாடுவது யதார்த்த நிலைமையை தாண்ட முயல்வதாகும். ஹாஸ்டலுக்கு மாதம் அனுப்ப வேண்டிய பணம் அளவுக்கு சம்பளம் வாங்குபவர் நகை நட்டை வைத்து காலேஜில் பையனை சேர்த்துவிட்டு அவன் வாழ்க்கையும் அவர் வாழ்க்கையையும் சேர்த்து நாசமாக்கி கொள்வதற்கு பெருமூச்சு என்று பெயரில்லை. அறிவில்லாத பேராசை, எல்லை தாண்டி செயல்படுவது என்று பொருள் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து குழந்தைகளை காலேஜில் படிக்க வைக்கணும். பெரிய வசதியான காலேஜில் தான் அந்த காலேஜில் தான் சேர்க்கணுன்ட்டு நகை, இருக்கிற பணம் எல்லாத்தையும் வச்சு குழந்தைகளை படிக்க வைக்க பெரியவர்களும் இருக்க இருக்கின்றார்கள். இப்படி வந்து நம்ம குழந்தைய போய் அதுங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு இடத்துல சேர்க்கும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு படிப்பில் நாட்டம் ஏற்படுவது இல்லை. மேற்படிப்பு திடீரென்று வருவதில்லை. முன்கூட்டி நம்ம அறியக்கூடியது. தன் குழந்தையின் திறமையை தான் அறிந்து செயல்படுதல் குழந்தைக்கு தனக்கு நல்லது. படிப்பு விஷயங்களில் அனுபவம் இல்லாதவர்கள் அவை சம்பந்தமாக அனுபவம் உள்ளவர்களிடம் கலந்து பேசி ஆலோசனை செய்து குழந்தையை மேல் படிப்புக்கு அனுப்பலாம். பெரும்பாலான பெற்றோர் படிக்காதவர்களாக இருக்கிற இருப்பதனால் தன் மகனை பற்றி சரியாக முடிவெடுப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். அதாவது படிக்கலை, ஆனால் அவங்க மகனுக்கு எது ஏற்றதோ அவங்க சரியாக முடிவு எடுப்பாங்கன்ட்டு ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஓர் மேற்படிப்புள்ள விவரங்களை தெளிவாக சொன்ன பிறகு படிப்பில்லாத பெற்றோர் அனுபவம் உள்ளவர்கள் எடுக்கும் அதே முடிவுக்கு வருவது பல முறை எனக்கு ஆச்சரியமாக கொடுத்திருக்கிறது. தம்முடைய மகன் என்பதால் அக்கறையால் அனுபவசாலிகள் சரியாக யோசனையை தோன்றுகின்றது. ஆனால் பிரச்சனை வந்த பிறகு பிரச்சனைக்குரிய காரணத்தை தெரிந்து கொண்ட பெற்றோர் இது போல் இருக்கும் என்று தெரிந்திருந்தால் நான் இதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டேன் என்று சொல்வதை கேட்டிருக்கின்றேன். இது வந்து ஶ்ரீ அன்னை வந்து சொல்கிறாங்க. அதாவது படிப்பறிவு இல்லாதவங்க வந்து மற்றவர்கள் படித்தவங்க மற்ற பெரியவங்க படிப்பு அறிவு உள்ளவர்கள் சொல்வதை கேட்டு அவங்க குழந்தைய ஒரு காலேஜில் சேர்த்துடுறாங்க. சேர்த்த பிறகு அந்த பையன் படும் கஷ்டத்தை பார்த்து நான் எப்படியும் தெரிஞ்சிருந்தால் நான் இந்த காலேஜில் சேர்த்திருக்க மாட்டேன், இந்த படிப்பில் சேர்த்திருக்க மாட்டேன் என்று புலம்புவார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வாழ்வில் மேற்படிப்பில் நான் நேரடியாக அக்கறை கொண்ட பொழுது பெற்றோர்களுடைய சூட்சும அறிவை கண்டு நான் வியத்துள்ளேன். மேற்படிப்பில் பிரச்சனை ஏற்பட்ட மேற்படிப்பில் பிரச்சனை ஏற்பட்டவர்களை நான் சந்தித்ததுண்டு. அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் தொண்ணூத்தஞ்சுக்கு மேல் கீழ்காணும் காரணங்களை ஏற்பட்டவையாகும். விதி விலக்காக அஞ்சு பர்சன்ட் உண்டு என்று ஶ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.